வந்தவரை வாழ வைக்கும் தமிழ்நாடு என்று பெருமையாக சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இன்னைக்கு நடந்த செயலை பார்த்தாக்கா மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. பீகார்லேருந்து ஒரு குடும்பம் வந்திருக்கு. அவங்க எதுக்காண்டி வராங்க? வேலை தேடியும் அவங்களோட வயிற்று பொழப்புக்காண்டியும் வராங்க. வரக்கூடிய அந்த குடும்பத்தில் உள்ள இந்த பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்கிறதுக்கு செஞ்சு அந்த பெண்ணை அதுக்கு மறுத்ததுனால அந்த பெண்ணையும் கணவனையும் அடித்து கொன்றுருக்காங்க. அதை பார்த்த அந்த பிள்ளைகளை பிள்ளையை அடித்து கொலை பண்ணியிருக்காங்க. இது தமிழ்நாடு பார்த்தா எங்கே போகுதுன்னு தெரில. நம்ம மற்ற மாநிலங்களை நம்ம கடுமையாக விமர்சிச்சுக்கிட்டு இருக்கோம். ஒரிசாவையும் பீகாரையும் மற்ற மற்ற மகாராஷ்டிராவும் மணிப்பூரையும் எல்லா மாநிலங்களையும் நம்ம விமர்சிச்சுக்கிட்டு இருக்கோம். தமிழ்நாடு வந்து பெண்களுக்கு பாதுகாப்பான மா மாநிலம் என்று சொல்கிறோம். ஆனால் அதில் நம்மளுக்கு மாற்று கருத்து இல்லை. பெண்களுக்கு மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாடு பாதுகாப்பான மாநிலம் தான். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. மற்ற மாநிலங்கள் நடக்கிற செயல்களை விட தமிழ்நாட்டில் குறைவாக நடக்குது. இருந்தாலும் அதையும் தடுக்க அதை தடுக்கக்கூடிய கடமை நம்ம அரசாங்கத்துக்கு இருக்குது. அதை அந்த கட்டுப்பாட்டில் இருக்கிறது முதலமைச்சர் கட்டுப்பாட்டில் தான் அந்த காவல்துறை இருக்குது. அப்போ அதையெல்லாம் செயல்படுத்தக்கூடிய இதை வந்து வீரியமாக செயல் செயல்படுத்தி இந்த நடவடிக்கையில் ஈடுபட்டவங்களை உடனடியாக தண்டிக்க வேணும். ஏண்டா ஒரு வெளி மாநிலத்திலேருந்து நம்ம மாநிலத்தை நோக்கி வராங்கன்னாக்கா அவங்க வந்து அங்கே அவங்களால வாழ முடியல, அங்கே அவங்களுக்கு போதிய வருமானம் இல்லை, சாப்பாட்டுக்கு வழி இல்லை, தமிழ்நாட்டுக்கு போயாச்சு நம்ம வேலையை தேடி வேலை செஞ்சு நம்முடைய வாழ்வாதாரத்தை சரி பண்ணிக்கலாம், நம்முடைய பிள்ளைகளுக்கு தேவையான பொருளாதாரத்தை ஈட்டி அவங்கள நல்ல விதமாக வளர்த்துக்கலாம், படிக்க வைக்கலாம்ங்கிற அந்த ஒரு எண்ணத்தில் தான் வேறு மாநிலத்திலேருந்து தமிழ்நாட்டை நம்பி வராங்க. மற்ற மாநிலத்துக்கு போகாமல் எதுக்கு தமிழ்நாட்டை நம்பி வராங்க? தமிழ்நாட்டுக்கு வந்தால் நம்மளை நல்ல விதமாக வச்சுக்குவாங்க, நான் அங்கே நல்ல வேலை கிடைக்கும், நல்ல வருமானம் கிடைக்கும், அது மூலிமா நம்ம நல்ல விதமாக இருக்கலாம், பிள்ளைகளும் நல்ல விதமாக வளர்க்கலான்ட்டு நம்பி தமிழ்நாட்டுக்கு வராங்க. தமிழ்நாட்டு பாதுகாப்பான மாநிலம், பெண்களுக்கு மற்ற மாநிலங்களை விட இங்கே நல்ல பாதுகாப்பு இருக்குது. இப்படி எல்லாத்தையும் உணர்ந்து தமிழ்நாட்டுக்கு வரக்கூடியவங்களை இந்த மாதிரி ஒரு கேடுகட்ட செயலை செஞ்சாக்கா இதை விட வெட்கக்கேடான செயல் என்ன இருக்குது?
தமிழ்நாட்டை உள்ள கயவர்கள் யார் இந்த வேலையை செஞ்சாங்கன்னு தெரில. தமிழ்நாட்டில் உள்ளவங்க செஞ்சாங்களா இல்லை வேறு மாநிலத்தில் உள்ளவங்க அந்த காரியத்தை செஞ்சாங்களான்னு தெரில. யார் செஞ்சாலும் அது எங்கே நடந்திருக்குன்னா தமிழ்நாட்டில். நமக்கு தான், தமிழ்நாட்டில் உள்ள மக்களுக்கு தான் இது வெட்கக்கேடான செயல். இதை வந்து யாரும் முட்டு கொடுத்துலாம் வந்து சொல்ல முடியாது. யார் செஞ்சாலும் தவறு தவறு தான். மணிப்பூரில் நடந்தாலும் தவறு தான், தமிழ்நாட்டில் நடந்தாலும் தவறு தான். இது யார் எங்கே எது செஞ்சாலும் தவறு தவறு தான். இப்போ அந்த குடும்பத்துக்கு யார் பதில் சொல்லுவா? இந்த குடும்பமே போயிடுச்சே. இப்போ கணவன் மனைவி பிள்ளை மூணு பேரும் போயிட்டாங்களே, திருப்பி வருமா போன உயிர்கள்? இது எவ்வளோ மனசு கே- கேட்க முடியல. இது இந்த நியூஸில் பார்க்கும் போது நமக்கு மனசு தாங்கலை. ஆகையால் இதை யார் செஞ்சாங்களோ அவங்கள விரைந்து கண்டுபிடித்து அவர்களுக்கு உ- உரிய நடவடிக்கை எடுத்து தண்டிக்கப்படணுங்கிறது தான் இந்த காணொளி மூலமாக தெரியப்படுத்திக்கிறேன்.